ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம். லோத்தின் பார்வையாளர்கள். அன்று மாலையில் இரண்டு தேவதூதர்கள் சோதோம் நகரத்திற்கு வந்தனர். நகர வாசலில் இருந்து கொண்டு லோத்து தேவதூதர்களை பார்த்தான். அவர்கள் நகரத்துக்கு போகும் பயணிகள் என்று நினைத்தான். அவன் எழுந்து அவர்களிடம் சென்று தரையில் குனிந்து வணங்கினான். லோத்து அவர்களிடம், ஐயா, எனது வீட்டிற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு சேவை செய்வேன். உங்கள் பாதங்களை கழுவிக்கொண்டு இரவில் அங்கே தங்கி நாளை உங்கள் பயணத்தை தொடரலாம் என்றான். அதற்கு தேவதூதர்கள், இல்லை, நாங்கள் இரவில் வெட்ட வெளியில் தங்குவோம் என்றனர். ஆனால் லோத்து தொடர்ந்து தன் வீட்டிற்கு வருமாறு அவர்களை வற்புறுத்தினான். அவர்களும் ஒப்புக்கொண்டு அவனது வீட்டிற்கு போனார்கள். அவர்களுக்காக அவன் ஆயத்தம் செய்த ரொட்டியை அவர்கள் சாப்பிட்டார்கள். அன்று மாலை தூங்குவதற்கு முன்னால் லோத்தின் வீட்டிற்கு நகரின் பல பாகங்களில் இருந்து இளைஞர், முதியோர்கள் என பலரும் கூடி வந்து வீட்டை சுற்றிலும் நின்று கொண்டு அவனை அழைத்தனர். அவர்கள், இன்று இரவு உன் வீட்டிற்கு வந்த இருவரும் எங்கே? அவர்களை வெளியே அழைத்து வா, நாங்கள் அவர்களோடு பாலின உறவு கொள்ள வேண்டும் என்றனர். லோத்து வெளியே வந்து வீட்டின் கதவை அடைத்து கொண்டான். லோத்து அவர்களிடம், நண்பர்களே, வேண்டாம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இந்த கெட்ட செயல்களை செய்ய வேண்டாம். எனக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை எந்த ஆணையும் அறியாதவர்கள். நான் அவர்களை உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் அவர்களோடு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த மனிதர்களை எதுவும் செய்து விடாதீர்கள். இவர்கள் என் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். நான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றான். வீட்டைச் சுற்றி நின்றவர்கள், எங்கள் வழியில் குறுக்கிடாதே என்று சத்தமிட்டார்கள். பிறகு அவர்கள் தங்களுக்குள்ளேயே, லோத்து நமது நகரத்திற்கு விருந்தாளியாக வந்தான். இப்போது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கே கூறுகிறான் என்றனர். பிறகு அவர்கள் லோத்திடம், நாங்கள் அந்த மனிதர்களை விட உனக்கே அதிக கொடுமையை செய்வோம் என்று கூறி லோத்தை நெருங்கி வந்து கதவை உடைப்பதற்கு முயன்றனர். ஆனால் லோத்தின் வீட்டிற்குள் இருந்த இருவரும் கதவை திறந்து லோத்தை வீட்டிற்குள் இழுத்து கதவை மூடிக்கொண்டனர். பிறகு அவர்கள் கதவுக்கு வெளியே இருந்த இளைஞர்களும் முதியவர்களும் தங்கள் பார்வையை இழக்கும்படி செய்தனர். எனவே அவர்களால் கதவு இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. சோதோமிலிருந்து தப்பித்தல். அந்த இருவரும் லோத்திடம், உன் குடும்பத்திலுள்ளவர்களில் யாராவது இந்த நகரத்தில் இருக்கிறார்களா? உனக்கு மருமகன்களோ மகன்களோ மகள்களோ அல்லது வேறு யாராவது இந்நகரத்தில் இருந்தால் அவர்களை உடனே இந்நகரத்தை விட்டு விலகச் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த நகரத்தை அழிக்கப் போகிறோம். இந்த நகரம் எவ்வளவு மோசமானது என்பதை பற்றி கர்த்தர் அறிந்தபடியால் இதனை அழிக்க எங்களை அனுப்பினார் என்றார்கள். ஆகவே லோத்து வெளியே போய் தனது மகள்களை மணந்து கொள்வதாயிருந்த மருமகன்களிடம், வேகமாக இந்த நகரத்தை விட்டு வெளியேறுங்கள், விரைவில் கர்த்தர் இந்த நகரத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவர்களோ அவன் வேடிக்கையாகப் பேசுவதாய் எண்ணினார்கள். அடுத்த நாள் காலையில் தேவதூதர்கள் லோத்தை வெளியேற விரைவுபடுத்தினார்கள். அவர்கள், இந்நகரம் தண்டிக்கப்படும். எனவே உனது மனைவியையும் இரண்டு பெண்களையும் இன்னும் உன்னோடு வருகிறவர்களையும் அழைத்துக்கொண்டு இந்த இடத்தை விட்டு விலகிப்போ. அவ்வாறு செய்தால் நீ இந்நகரத்தோடு அழியாமல் இருப்பாய் என்றனர். லோத்து குழப்பத்துடன் வேகமாகப் புறப்படாமல் இருந்தான். எனவே அந்த இரண்டு தேவதூதர்கள் அவன், அவனது மனைவி, மகள்கள் ஆகியோரின் கையைப் பிடித்து அவர்களை பாதுகாப்பாக நகரத்தை விட்டு வெளியே அழைத்துச் சென்றனர். லோத்தோடும் அவனது குடும்பத்தோடும் கர்த்தர் மிகவும் கருணையுடையவராக இருந்தார். எனவே இரு தேவதூதர்களும் லோத்தையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாப்பாக நகரத்திற்கு வெளியே கொண்டு வந்த பின்னர் தூதர்களில் ஒருவன், இப்போது உங்கள் உயிரைக் காப்பாற்றிக்கொள்ள ஓடிப்போங்கள். இந்நகரத்தைத் திரும்பிப் பார்க்காதீர்கள். இந்த சமவெளியில் எங்கும் நிற்காதீர்கள். மலைக்குப் போய்ச் சேரும்வரை ஓடுங்கள். இடையில் நின்றால் நகரத்தோடு நீங்களும் அழிந்து போவீர்கள் என்றான். ஆனால் லோத்து அந்த இருவரிடமும், ஐயா, அவ்வளவு தூரத்துக்கு ஓடும்படி என்னைக் கட்டாயப்படுத்தாதீர்கள். உங்கள் சேவகனாகிய என்மீது நீங்கள் மிகவும் இரக்கம் வைத்திருக்கிறீர்கள். என்னைக் காப்பாற்றக் கருணையுடன் இருக்கிறீர்கள். ஆனால் மலை வரை என்னால் ஓட முடியாது. நான் மரித்துப் போய்விட வாய்ப்புண்டு. அருகில் ஒரு சிறிய நகரம் உள்ளது. என்னை அந்நகரத்திற்கு ஓடிப்போக விடுங்கள். அந்த அளவுக்கு என்னால் ஓடி என்னைப் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றான். அதற்கு தேவதூதன், நல்லது, அவ்வாறு செய்ய உன்னை அனுமதிக்கிறேன். நான் அந்நகரத்தை அழிக்க மாட்டேன். ஆனால் அங்கு வேகமாக ஓடு. அங்கு நீ பாதுகாப்பாகப் போய்ச் சேரும்வரை சோதோம் நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றான். அந்நகரின் பெயர் சோவார். ஏனெனில் அது மிகச் சிறிய நகரம். சோதோமும் கொமோராவும் அழிக்கப்படுதல். சூரியன் உதயமானபோது லோத்து சோவார் நகரத்திற்குள் நுழைந்தான். அதே நேரத்தில் கர்த்தர் சோதோமையும் கொமோராவை அழிக்க ஆரம்பித்தார். கர்த்தர் வானத்திலிருந்து நெருப்பையும் கந்தகத்தையும் அந்நகரின்மேல் விழுமாறு செய்து, அந்த நகரங்களையும் அதன் முழுச் சமவெளியையும் அங்கிருந்த செடிகளையும் ஜனங்களையும் அழித்துவிட்டார். அவர்கள் ஓடிப்போகும்போது லோத்தின் மனைவி திரும்பிப் பார்த்தாள். அதனால் அவள் உப்புத்தூண் ஆனாள். அதே நாள் அதிகாலையில் ஆபிரகாம் எழுந்து கர்த்தரைத் தொழுதுகொள்ளும் இடத்துக்குச் சென்றான். அவன் அங்கிருந்து சோதோம் கொமோரா நகரங்கள் இருக்கும் திசையையும் அதன் சமவெளியையும் பார்த்தபோது அங்கிருந்து புகை எழும்புவதைக் கண்டான். அது பெரிய நெருப்பினால் ஏற்படும் புகைபோல் தோன்றியது.
தேவன் பள்ளத்தாக்கில் உள்ள நகரங்களை அழித்துவிட்டார். அப்போது அவர் ஆபிரகாமை நினைத்து ஆபிரகாமின் உறவினனான லோத்தை அழிக்காமல் விட்டார். பள்ளத்தாக்கில் இருக்கும் நகரங்களுக்குள் லோத்து வாழ்ந்து கொண்டிருந்த அவ்விடங்கள் அழிக்கும் முன்பு லோத்தை தேவன் வெளியேற்றினார். லோத்தும் அவனது மகள்களும். சோவாரில் தங்கியிருக்க லோத்துவுக்கு அச்சமாக இருந்தது. எனவே அவனும் அவனது மகள்களும் மலைக்குச் சென்று அங்கு ஒரு குகையில் வசித்தனர். ஒருநாள் மூத்தவள் இளையவளிடம், உலகில் எல்லா இடங்களிலும் ஆண்களும் பெண்களும் மணந்து கொண்டு குடும்பமாக வாழ்கிறார்கள். ஆனால் நமது தந்தையோ வயதானவராக உள்ளார். நமக்குக் குழந்தை தர வேறு ஆண்களும் இங்கே இல்லை. எனவே நாம் தந்தைக்கு மதுவைக் கொடுக்கலாம். அவர் மயங்கியபின் அவரோடு பாலின உறவு கொள்ளலாம். இப்படியாக நமக்குச் சந்ததி உண்டாக நம் தந்தையைப் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றாள். அன்று இரவு இரண்டு பெண்களும் தந்தைக்கு மதுவைக் கொடுத்துக் குடிக்க வைத்தனர். பிறகு மூத்தவள் தந்தையின் படுக்கைக்குச் சென்று அவரோடு பாலின உறவு கொண்டாள். லோத்துவுக்குத் தன் மகள் தன்னோடு படுத்ததும் எழுந்து போனதும் தெரியவில்லை. அந்த அளவுக்குக் குடித்திருந்தான். மறுநாள் மூத்தவள் இளையவளிடம், நேற்று இரவு நான் தந்தையோடு பாலின உறவு கொண்டேன். இன்று இரவு அவரை மீண்டும் குடிக்க வைப்போம். பிறகு நீ அவரோடு பாலின உறவு கொள். இதன் மூலம் நாம் குழந்தை பெற நம் தந்தையைப் பயன்படுத்திக் கொள்ளலாம். நம் குடும்பமும் அழியாமல் இருக்கும் என்றாள். அதனால் இருவரும் அந்த இரவிலும் தந்தையை மது குடிக்கும்படி செய்தனர். பிறகு இளையவள் தந்தையோடு படுத்து பாலின உறவு கொண்டாள். லோத்து மதுவைக் குடித்திருந்தபடியால் அவள் படுத்ததையும் எழுந்து போனதையும் அறியாமல் இருந்தான். லோத்தின் இரு மகள்களும் கர்ப்பமுற்றனர். அவர்களின் தந்தையே அவர்களது பிள்ளைகளுக்கும் தந்தை. மூத்தவள் ஒரு ஆண் குழந்தையைப் பெற்றாள். அவள் அவனுக்கு மோவாப் என்று பெயர் வைத்தாள். அவன் மோவாபியருக்கெல்லாம் தந்தையானான். இளையவளும் ஒரு ஆண் குழந்தையைப் பெற்றாள். அவனுக்கு அவள் பென்னம்மி என்று பெயரிட்டாள். அவன் அம்மோன் ஜனங்களுக்குத் தந்தையானான். ஆமென்.